Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டிலே எப்படி மாலை கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ மாலை கட்டிகிட்டு இருக்கிறது எங்கள் அண்ணன் தான். இன்றைக்கி ஆயுத பூஜைங்கிறதுனால ஒரு ஒரு மாலையும் அவ்வளோ அவ்வளோ ரேட்டு. சின்ன மாலையே 400 ரூவா, 450 ரூபா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் நாங்களே பூ வாங்கி நாங்களே கட்டிக்கிட்டு இருக்கோம். மிஞ்சி மிஞ்சி போனால் இதுக்கு செலவு எப்படின்னா ஒரு 200 ரூவா தான் இருக்கும். ஆனால் இந்த மாலை வந்து 400 ரூவா, 450 ரூபாங்கிறாங்க கடையில். இது எப்படி கட்டுறாங்கன்னு பாருங்கள். இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டிலேயே கூட ஏதாவது விசேஷம்னா நம்மளே கட்டிக்கலாம். இது எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சம்மந்தி பூ, ரோஜா பூ இப்படி வச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து நம்மளே கட்டிக்கலாம்ல. இப்போ கடையில் போய் வாங்கணுன்னா 450 ரூபா, 470 ரூபா அப்படின்னாங்க. சரி, ஏன் நம்ம அப்படி இது பண்ணி, இது எனக்கும் கட்ட தெரியும். அதனால் நம்ம இப்போ வீடியோவில் காமிச்சா ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நான் அதனால் வீடியோ காட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் பார்த்து எப்படி கட்டுறதுன்னு பாருங்கள். இது ஏன்னா உதிரி, இதெல்லாம் உதிரியாக வாங்கிக்கிட்டாங்க. வெள்ளை பூ, மஞ்சள் பூ, ரோஜா பூ எல்லாம் தனித்தனியாக கட்டணும். எப்படின்னா இது ஒரு பக்கம், ஒரு பக்கமாக ஃபஸ்ட்டு கட்டிக்கணும். அப்புறம் தனியாக இன்னொரு பக்கமாக கட்டிக்கிட்டு ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கணும். மாலை உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. நாங்கள் வந்து என்ன ஒன்று, அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் தான் இருக்கோம். மாலை வேணால் நாங்களே கட்டி தருவோம். இது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்களாவே கட்டிக்கலாம். ஏன்னா இது உங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும்னு தான் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன் இந்த வீடியோவை. ஏன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அதனால் எங்கள் வண்டிக்கு நாங்களே இப்போ மாலை கட்டிக்கிட்டோம். ஏன்னா வந்து இப்போ நாங்கள் கட்டிக்கிறது வந்து இப்போ எங்கள் வண்டிக்கு அண்ணன் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மாதிரி பாப்பா சைக்கிளுக்கெல்லாம் சின்ன சின்ன மாலை ஆல்ரெடி கட்டிட்டோம். அப்புறமா ரொம்ப பூ வந்து கிடைக்கவே இல்லை. அதனால சரி மாலையாக கேட்டால் தான் 450 ரூபா கேட்குறாங்கன்னா அப்புறம் நாங்களே கட்டிக்கிட்டு இருக்கோம். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லாவே கட்டுறாங்க அண்ணன். உங்களுக்கு ஆர்டர் வேணால் கொடுங்க, நல்லா கட்டி கொடுப்பாங்க. ஏன்னா 400 ரூவா, 450 ரூபாங்கிறாங்க. ஆனால் மற்ற நாளில் வந்து வீட்டில் வந்து கம்மியாக தான், ஒரு எப்படின்னா ஒரு 200 ரூவா, 250 ரூபாய்க்கே கட்டி கொடுப்பாங்க அண்ணா. இதெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையில்லாத அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணிடுவாங்க கத்திரிக்கோலால். நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். நான் போன வீடியோவில் வந்து எது எடுத்தாலும் 150 ரூபா பொருள் போட்டிருந்தேன். நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். அது நிறைய பேர் எங்கே எங்கேன்னு கேட்டிருக்கீங்க. அது வந்து எங்கன்னா அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் ஜேகே மஹால்னு போட்டிருக்காங்க. திருமண மஹாலில் தீபாவளி முடிக்கும் இருக்கும்னு சொன்னாங்க. எது எடுத்தாலும் 150 ரூபா. நீங்கள் பார்க்கலன்னா சப்போஸ் பார்க்காதவங்க முன்னாடி வீடியோவில் பாருங்கள். எது எடுத்தாலும் 150 ரூபா, நம்ம தீபாவளி முடியும் இருக்கும். நல்லா இருக்கு. ஆனால் இப்போ பொருள்லாம் சூப்பராக இருக்குது, அதை பாருங்கள். அப்புறம் வந்து நான் வந்து என்ன ஊருன்னு கேட்குறீங்க, அதான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் வட்டம்னு. நீங்கள் இந்த மாதிரி மாலை பாருங்கள். நான் யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு எதுவும் பிடிக்கலைன்னா எனக்கு சொல்லுங்கள், இது பிடிக்கல அப்படின்னு. சில பேர் வந்து கோவத்தோடையே கேட்டிருந்தீங்க, எந்த பிளேஸ்ன்னு சொல்ல மாட்டீங்க அப்படின்னு. அதனால தான் இந்த வீடியோவில் நான் கொடுத்தேன்.
மாலை கட்டிக்கிட்டு இருக்கிறது எங்கள் அண்ணன் தான். இப்போ அண்ணன் வந்து யாருக்காக கட்டுறாங்கன்னா என் தம்பிக்காக கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவன் ஏற்கனவே நல்லா பெருசாக கட்டு பெருசாக கட்டுன்னு சொல்லிகிட்டு இருந்தான். அதனால் நாங்கள் கிண்டல் பண்ணிக்கிட்டே கட்டிக்கிட்டு இருந்தோம். சரி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். நார்மல் வாய்ஸ் போட்டால் ஏதாவது காப்பி ரைட் ஓடுமேன்ட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இது வந்து மொத்தமாக இருக்கா, நீங்கள் ஃபைனலாக பாருங்கள், செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு மாடல். இது வந்து அந்த பிசுறு நீட்டிகிட்டு இருக்க தான் கத்திரிக்கோலை கட் பண்ணிட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது ஒரு தனியாக இருந்துச்சு, அப்புறம் இன்னொன்று தனியாக இருந்துச்சு. ரெண்டுத்தையும் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க அண்ணன். சூப்பராக இருந்துச்சு. எனக்கும் கட்ட தெரியும், ஆனால் இவ்வளோ அழகாலாம் என்னால் கட்ட முடியாது. எனக்கு கைக்கு வந்ததை அப்படியே நான் கட்டி விட்ருவேன். ஆனால் இது சூப்பராகவே கட்டுறாங்க அண்ணன். நானாக கட்டுறாங்கன்னு தெரியும், ஆனால் வந்து இப்போ தான் நான் நேரில் பார்க்குறேன் அண்ணன் கட்டுறதை. அண்ணன் கடையிலே கட்டிகிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் கட்டுறாங்களா அப்படின்ட்டு நான் அசால்ட்டாக விட்டுட்டேன். இப்போ தான் நேரில் பார்க்குறாங்க. அந்த ஸ்பீடு அது எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. அதனால் நானும் இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் திடீர்னு கட்டணும். இப்போ உடனே அண்ணன் கட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த பிசுறு பூ கீழெல்லாம் இருந்துச்சுல, அதெல்லாம் எடுத்து நானே ஒரு குட்டி மாலையாக கட்டி அழகாக நான் முருகன் சாமிக்கு போட்டிருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இது பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது, நம்மளும் கட்டணும்னு. உங்களுக்கும் கட்டணும்னு ஆசையாக இருந்தால் நீங்கள் இந்த பூ இல்லைனாலும் இந்த அந்த செடி, அப்புறம் வந்து இந்த ரோஜா பூ அந்த மாலையில கட்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படி தான் நான் கட்டி பழகிக்கிட்டேன். ஒரு ஒரு பூவும் அந்த மாதிரி தான் கையிலே பூ கட்டுற நான் பழகிட்டதே அந்த மாதிரி பூவில் தான் கட்டி கற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ இந்த மாதிரி மாலையில் தான் புதுசாக கட்டணுன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னடா வளவலன்னு பேசுனதையே பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. புதுசாக இப்போ உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன்னா அதனால கொஞ்சம் ஒரு பதட்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இது இப்போ ஒரு பக்கம் கட்டி முடிச்சிட்டாங்க, இது வந்து அடுத்த பக்கம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்லேருந்து அடுத்த பக்கம் கட்டுறது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சம்மங்கி பூ கட்டுறாங்களா, அடுத்து வந்து அந்த ஒரு ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவாங்க. ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணணுன்னு நான் இப்போ தான் பார்க்குறேன். மாலையை சேர்த்தே கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் ரெண்டு ரெண்டு பக்கமும் நல்லா ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அண்ணன் எங்கே வச்சுருக்காங்கன்னா கடத்தூரில் கடை வச்சுருக்காங்க. ஜெயங்கொண்டத்தில் பூக்கடையில் இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஆர்ட்ரு எடுத்து நான் மாலை கட்ட சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் எங்கள் அம்மாவே இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது தம்பிக்கு நல்லா இப்போ தான் மாலை கட்ட அழகாக வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு எங்களுக்கே ஒரு ஆச்சரியம். நல்லா கட கட கடன்னு கட்டிட்டாங்க ஸ்பீடாக. அது இப்போ கட்டுற இதே பாருங்களேன், ஸ்லோவாலாம் கட்ட முடியாது. நான் ஸ்லோவாக கட்டினா வரவே இல்லை, கொட்டி கொட்டிட்டு போச்சு. அப்புறம் தான் அண்ணன் மாடலை ஸ்பீடாக கட்டினாங்க. அந்த மாதிரி நானும் இறுக்கி இறுக்கி கட்டி பார்த்தேன், சூப்பராக வந்துருச்சு. ஆனால் ஒன்று ரெண்டு இப்போ புதுசாக கட்டுறவங்களுக்கும் சொதப்பலாக இருக்கும். ஆனால் நீங்கள் பழகிட்டே இருந்தீங்கன்னா வீட்டிலே கற்றுக்கலாம். வீட்டிலே இருக்கிற பெண்கள்லாம் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா சும்மா வீட்டில் இருக்கிறதுக்கு யாராவது ஒரு 4 கிழமை அக்கம் பக்கம் அந்த மாதிரி மாலை கேட்டாங்கன்னா கூட நான் கட்டித்தரேன்னு சொல்லிட்டு அவங்க கடையில் 450 ரூபா விற்கிறாங்க, ஒரு 50 ரூபா லெஸ் பண்ணிவிட்டு 400 அப்படின்னா 350 ரூபாய் கூட கொடுக்கலாம். இப்போ இதுக்குன்னு செலவுனே அந்த நார் தனியாக மூணு வந்து ஆமாம் மூணு வாங்கிக்கிட்டாங்க. 10 ரூபா நூல் கண்டு 10 ரூபா, அந்த பூ ஒரு 100 ரூபா வரும், அவ்வளோதான். 160 ரூபாயிலே இது முடிச்சுக்கிட்டாங்க. ஆனால் இது கடையில் வாங்க போனால் 400 ரூபா. அப்புறம் வந்து இது வந்து இந்த இலை நம்ம மாலையில் ஆட் பண்ணி கட்டுற இலை அதுவும் நல்லா இருந்துச்சு. அதான் இப்படி கட்டலாமான்னு கேட்டேன். அதெல்லாம் இந்த மாலைக்கு உள்ள இலை தான், அதெல்லாம் கட்டலாம், ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கட்டி முடிச்ச அப்புறம் இந்த மாடு தான் எப்படா நம்ம வண்டிக்கு போடுவோம் மாலையே, உடனே மாடு வந்துடும். அப்படி தான் காலையிலே நாங்கள் கட்டி பாப்பா சைக்கிளுக்கு போட்டிருந்தோம் நல்லா. அது பூவே வாங்கி கட்டி போட்டிருந்தோம். கட்டி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்தாண்ட வரல, கட்டி முடிச்சுட்டு இந்தாண்ட வரல, உடனே மாடு எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு தெரில, எல்லாத்தையும் சாப்பிட்ருச்சு. உடனே இவங்க கட்டினதை பார்த்துட்டு உடனே என் பொண்ணுங்க வேறு, அம்மா எனக்கும் மாலை கட்டி கொடுங்க மாமா, எனக்கும் மாலை கட்டி கொடுங்க மாமான்னு அவங்கள கட்டவே விடலை எங்கள் அண்ணனை. கட்டி கொடுங்க கட்டி கொடுங்கன்னு கோச்சிக்கிட்டு ஒன்று இந்த பக்கம் கோச்சிக்குது, இன்னொன்று இந்த பக்கம் கோச்சிக்குது. அப்புறமா கட்டித்தரேன் மணி ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்புறம் இதை மட்டும் கட்டிட்டு கிளம்பிட்டாங்க. அப்புறம் அங்கே போய் கடை ஒர்க்கும் பார்க்கணும்ல, அவங்க கடையிலையும் செம கூட்டம். ஆனால் சரி இப்போ இதை கட்டி கொடுக்கும் தம்பிக்கு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனேன்னு சொல்லி அப்புறம் வந்து அரிஞ்சு அரிஞ்சாக கட்டிட்டாங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நான் இப்போ தான் எனக்கு தெரியும் ஜாயின் பண்ணி தான் இதை கோக்கணும்னு. தனித்தனியாக கட்டி நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா ஒன்று அப்படியே ஜாயிண்டாக கோத்தே இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அதனால் நீங்களும் பார்த்துக்குங்க எப்படி கட்டுறதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டிலே நீங்கள் வீட்டில் இருக்கிற இந்த ஹவுஸ் ஒய்ஃப்லாம் நீங்களே கற்று விற்கலாம். இதை பார்த்து தான் எங்கள் பக்கத்தில் எங்கள் சித்தி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் பார்த்து கட்டி இன்றைக்கி மாலையே 250 ரூபான்னு அவங்க கட்டி 2 மாலை கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி நான் அப்போ தான் நினச்சேன், ஆஹா நம்ம இது முன்னாடியே செஞ்சுருக்கலாமே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. அப்புறம் தான் தோணுச்சு, அடுத்த தடவைனா நம்மளும் மாலை கட்டணும், இந்த மாதிரி பூ வாங்கி கேட்குறவங்களுக்கும் மாலை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நல்லாயிருக்கும் மாலை. அது பாருங்கள், ஜாயின் பண்ணி கோத்ததும் எனக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ கோத்ததும் அழகாக குஞ்சம் வைக்கிறாங்க பாருங்களேன். இது வந்து குஞ்சம் வந்து தனியாக இருக்குது, விற்கிதான் கடையிலே. ஆனால் என் அண்ணனுங்கிறதுனால அண்ணன் வச்சுருந்தாங்க கடையிலேயே. அதை வந்து அவங்க கோத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க, நல்லா இருந்துச்சு. இது ரெண்டும் ஜாயிண்டு ஜாயிண்டாக ஃபஸ்ட்டு கட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி தனித்தனியாக கட்டிக்கிட்டாங்க. சாரி, தனித்தனியாக கட்டிக்கிட்டு மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஜாயின் பண்ணி கடைசியில் லாஸ்ட்டாக குஞ்சம் வைக்கிறாங்க. குஞ்சம் வச்சதும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கட கட கடன்னு கட்டினாங்களா. அப்புறம் பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ சொன்னேன், அண்ணே உனக்குள்ள இவ்வளோ ஒரு திறமையா, பரவாயில்லையே, இன்ன வரைக்கும் என் தங்கச்சிட்ட இந்த திறமையை நீ காட்டவே இல்லையே அப்படின்னு கிண்டல் அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த மாலைலாம் இப்போ சப்போஸ் நீங்கள் கடையில் வாங்கினா 500 ரூவா சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு 150 ரூபா இதுலேயே அழகாக கட்டிட்டாங்க. அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டில் வண்டியில் போட்டாங்க பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்படி சூப்பராக கட்டிட்டாங்களே அண்ணன்னு. அப்புறம் அண்ணனுக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிவிட்டு எல்லாமே ஆச்சரியமாக எங்கள் அம்மா பாருங்கள், எங்கள் அம்மா வாயில் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஆஹா அண்ணன் சூப்பராக கட்டிட்டாங்களேன்னு. இதை அழகாக வண்டியில் மாட்டியாச்சு. இப்போ வண்டியை பார்த்ததுமே நல்ல சூப்பராக இருக்குது பாருங்கள், மாலை செம்மையாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அப்புறம் அண்ணனுக்கு கொஞ்சம் நன்றியை சொல்லி thanks சொல்லி உனக்குள்ள இப்படி ஒரு திறமையானு கிண்டல் அடிச்சுக்கிட்டு அப்புறம் இதை கட்டிட்டு அப்புறமா நாங்கள் சாமி கும்பிட கிளம்பிட்டோம். ஏன்னா மணியும் ஆயிடுச்சா, இதை கட்டினதில் வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்து வந்துட்டோம். அதனால் சாமி கும்பிட்டுட்டோம். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.